தைராய்டு பற்றி பல தவறான புரிதல்கள் மக்கள்கிட்ட இருக்கு. பொதுவாக பார்த்தோம்னா மக்கள் நினைக்கிறது தைராய்டு பிரச்சனை அப்படின்னாலே பெண்களுக்கு மட்டும்தான் இது வரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. பெண்களுக்கு அதிகப்படியாக வரது உண்டு, மூணு மடங்கு அதிகம் ஆண்களை கம்பேர் பண்ணும்போது. பட் ஆண்களுக்கும் வரது உண்டு. ஆண்கள் பெண்களுக்கு மட்டும் இல்லை, சிறு குழந்தைகளுக்கு கூட நம்ம தைராய்டு பிரச்சனைகள் பார்க்கறது உண்டு. தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரக்கிறதோ இல்லை அதிகமாக சுரக்கிறதோ குழந்தைகளுக்கு கூட பார்க்கறது உண்டு. அந்த விகிதாச்சாரம் வேணா வேறுபடலாம். ரெண்டாவது டயட், இந்த உணவு பழக்கங்கள் பற்றி மக்கள் ரொம்ப பொதுவாக கேட்கறது உண்டு. எனக்கு ஹைப்போதைராய்டிசம் ஹார்மோன் கம்மியாக இருக்கிற வியாதி உண்டு, நான் இந்த வெஜிடபிள்லாம் சாப்பிடக்கூடாது, கேபேஜ், காலிஃப்ளவர் இதெல்லாம் நான் பத்து வருஷமாக தொட்டதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இந்த வெஜிடபிள்ஸில் நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் இதை ரொம்ப அதிகப்படியாக சாப்பிட்றவங்களுக்கு வேணா இப்படி பிரச்சனைகள் வரலாமே ஒழிய நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய அமௌண்ட்டில் தைராய்டுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. மூணாவது விஷயம் பார்த்தோம்னா நம்ம உடல் பருமன். நிறைய பேர் உடம்பு ஜாஸ்தி வெயிட் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தைராய்டு இருக்குது அதனால தான் வெயிட் ஏறிடுச்சு, தைராய்டு இருந்ததுனால தான் என்னால் நான் என்ன பண்ணாலும் வெயிட் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு எடை கூடுறதுன்றது ஒரு ரெண்டு இல்லை மூணு கிலோகிராம் கூடலாம், அவ்வளவுதான் தைராய்டுனால. மற்ற வெயிட் கெயின் எல்லாம் அவங்க உணவு மாற்றங்களா இருக்கலாம், இல்லை டெய்லி ப பழக்க வழக்கங்களா இருக்கலாம், இதன் மூலமா வரக்கூடிய வெயிட் கெயின் தான். தைராய்டு இருந்து அவங்க மாத்திரை போட்டு தைராய்டோட லெவலை கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட முயற்சிகள், எடையை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அதை மீறி அவங்க வெயிட் கெயின் ஆகுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா தைராய்டுனால கிடையாது. நாலாவது, தைராய்டு இருந்துச்சுன்னா அவங்க பிரெக்னென்ட் ஆக முடியாதுன்றதும் கிடையாது. தைராய்டு ஹார்மோன் மாத்திரை எடுத்து கரெக்டான அளவுல வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதனோட இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும், அவங்க பிரெக்னென்ட்டும் ஆக முடியும். இந்த மாதிரி மற்ற தவறான புரிதல்கள் இருந்தது, சந்தேகம் இருந்ததுனாலும் மருத்துவர் அணுகி கிளாரிஃபை பண்ணிக்கிறது பெட்டர்.